Hi friends, welcome to my channel Kalyani Vlogs and Cooking. இன்னைக்கு ஒரு ஜவ்வரிசியும் கேரட்டும் பாயசம் வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு பெரிய கேரட்டை திருவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நைஸ் திருவியில் திருவி வச்சுருக்கேன். கேரட்டும் ஜவ்வரிசியும் வைக்க போகிறேன். நைஸ் திருவியில் திருவி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு 10-15 முந்திரி பருப்பு, ஒரு 15 கிஸ்மிஸ் வச்சுருக்கேன். அரை கப்பு நைலான் ஜவ்வரிசி வச்சுருக்கேன். இந்த கடாயில் ஒரு மூணு டீஸ்பூன் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் அந்த முந்திரி கிஸ்மிஸை வறுத்துக்கிட்டு அப்புறம் அந்த ஜவ்வரிசியை பொரி மாதிரி பொரிச்சிட்டு அப்புறம் பார்ப்போம். இதை காயட்டும், காய வச்சுக்கிறேன். காய வெட்டி இந்த இது முந்திரி கிஸ்மிஸை வறுத்துக்குவோம். முதல்ல முந்திரியை போட்டுக்கிறேன், அப்புறம் கிஸ்மிஸை போட்டு வறுத்துக்குவோம். ஏலக்காய் தூள், நாட்டு சர்க்கரை தான் நான் அன்றைக்கி போட போகிறேன். இந்த ஜீனி வேணாலும் போட்டுக்கலாம். நெய் உருகட்டும். இந்த முந்திரியை போட்டுக்குவோம். கொஞ்சம் செவந்தோடனே கிஸ்மிஸையும் போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவக்கணும். செவக்கையில் இதையும் போட்டுக்கிறேன். இந்த பழத்தையும் போட்டுக்கிறேன், கிஸ்மிஸையும் போட்டுக்கிறேன். போட்டு வறுத்த இது கொஞ்சம் பலூன் மாதிரி உப்பி வரணும். ரெண்டும் சேர்ந்து வெந்துடும். கரெக்டாக உப்பி வரவும் எடுத்துக்கலாம். பாருங்க, திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பிருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். ஒரு மூடியில் எடுத்துக்கிட்டு ஜவ்வரிசி அதே நெய்யில் போட்டு பொரிச்சுக்கலாம். இதை கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ வந்து ஜவ்வரிசி அரை கப்பு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நெய்யில் நல்லா பொரி மாதிரி பொரியணும்.
நைலான் ஜவ்வரிசி சின்னமாக இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி பெருசு தான் இருக்குது, சின்னது இல்லை, தீந்துருச்சு. அது அப்படியே பொறி மாதிரி பொரியும், காமிக்கிறேன் பாருங்க. நல்லா பொரிஞ்சு வருது பாருங்க, அப்படியே பெருசாக. நைஸ் அரிசி நல்லாயிருக்கும். நைஸ் அரிசி என்கிட்ட இல்லை, நைலான் அரிசி நல்லா பொறி மாதிரி பொரிஞ்சிடும். அப்படியே நெய்யில் ஃபுல்லாக பொரிஞ்சோன்னா அந்த கேரட்டையும் போட்டு நெய்யிலே வதக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்குவோம். பாருங்கள் எப்படி பொறி மாதிரி வந்துருச்சு பாருங்க. பூரா பொரிஞ்சிருச்சு, நல்லா அப்படியே பொரிஞ்சிருச்சு பாருங்கள். ஒன்று ஒன்று பொரியாமல் இருந்தாலும் பொரிஞ்சிடும். கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இப்போ கேரட்டை போட்டுக்குவோம். இந்த ஒன்று ஒன்று பொரியுது, ஃபுல்லாக பொரிஞ்சிருச்சு. சத்தம் கேட்குதா? பொரி மாதிரி. இப்போ கேரட்டை போட்டுக்குவோம். எல்லாமே பொரிஞ்சிருச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சு. கேரட்டை போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். அந்த நெய்யிலே வதக்கிக்கணும். நைஸ் திரியில் தான் திரியிருக்கேன். நம்ம காய்கறி சீவுறதில், கேரட் சீவுறதில் சீவிருக்கேன். தோலை சீச்சிட்டு சீவி வச்சுருக்கேன். கழுவிட்டு தோல் சீவிட்டு சீவி வச்சுருக்கேன். இப்போ இதையும் நல்லா வறுத்துக்கலாம். தீயை சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா வதக்கிட்டு கேரட்டு அந்த பச்சை மணம் போக நெய்யில் வதக்கிடணும். வதக்கிட்டு அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். பாருங்கள், பச்சை ஸ்மெல் போயிடுச்சான்னு பாருங்கள். லேசாக கேரட் வாடை அடிக்குது பாருங்கள். இப்போ அந்த சுடுதண்ணி ஊற்றிக்குவோம். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். வேகட்டும். நல்லா பொரி மாதிரி பொரிஞ்சதுனால சீக்கிரம் வெந்துடும். இந்த கேரட் அமுங்குற அளவு தண்ணி ஊற்றிக்கணும். கொதிக்கட்டுன்னு ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நான் வெந்தோடனே காமிக்கிறேன். பாருங்க, ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. கண்ணாடி மாதிரி தெரியுது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றினேன். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கேரட்டும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும் வெந்துருச்சு. இப்போ நாட்டு சர்க்கரை ஒரு 3/4 கப்பு போட்டுக்குவோம்.
இந்த அரைக்கப்பாலே அரைக்கப்பு போட்டு அப்புறம் கொஞ்சம் போடுறேன். அரைக்கப்பாலே ரொம்ப போட்டுக்கிறேன். கேரட்டு கொஞ்சம் இந்த அளவு போட்டுக்குவோம். போதும், நல்லா கரையட்டும். சர்க்கரை கரையும். பால் திக்காக தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி வச்சுருக்கேன் 1.5 டம்ளரு. அதை ஊற்றிக்கணும். இது கொஞ்சம் கரையட்டும். அந்த இது சர்க்கரை கரைஞ்சி. இந்த சீனி போட்டால் கொஞ்சம் வெள்ளையாகவே இருக்கும். நாட்டு சர்க்கரை போட்டனால கலர். அப்புறம் வந்து குங்குமப்பூ போடுவாங்க, வேணா போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு போடலை, இதுவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா முழிச்சு முழிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஜவ்வரிசி வெந்த உடனே தான் போடணும், இல்லைன்னா அப்புறம் வேகாது. வேக ஒட்டி போடுங்க. நல்லா எல்லாம் இது சாரட்டும். நல்லா ஜவ்வரிசி கேரட்டில் இனிப்பு சாரணும். சார்ந்தோடனே பாலை ஊற்றி இறக்க வேண்டியதான். இப்போ ஏலக்காய் தூள் போட்டுக்குவோம். ஒரு 4-5 ஏலக்காய் முணுக்குன பொடி போட்டுக்கிறேன். கலந்து விட்டுருவோம். இப்போ பாலை ஊற்றி இறக்கிட்டு இந்த இது கிஸ்மிஸ் முந்திரி வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டதுனால ஆஃப் பண்ணிவிட்டு பாலை ஊற்றிக்கிறேன். ஏன்னா காய்ச்சி ஆற வச்ச பால் தான், முறிஞ்சு ஒரு சமயத்தில் வெல்லம் சேர்ந்தது. அதுக்காக கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் சென்னு ஊற்றிக்கிறேன். கொதிச்சிருச்சு. அந்த முந்திரி கிஸ்மிஸை போட்டுக்குவோம். முந்திரியை போட்டேன், இறக்கிட்டேன். ஆற வச்சுட்டு பாலை ஊற்றிக்கலாம். பாருங்க, பால் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கலாம். சூடாக ஊற்றுனா முறியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஆற வச்சுட்டே ஊற்றுங்க. தண்ணி ஊற்றலை, அப்போ தான் பாயசம் நல்லாயிருக்கும். நீங்கள் மில்க் மேடு இருந்தால் இப்போ ஊற்றிக்கலாம், என்கிட்ட இல்லை, அதனால் நான் ஊற்றலை. இன்னும் கொஞ்சம் ஆறுனா இன்னும் திக்காயிரும். பாருங்கள், கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு டைம் இது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா அப்புறம் இந்த பாயசம் தான் வைப்பீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பாயசத்தை இந்த பவுலில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு காட்டுறேன். பாருங்கள், இது பருப்பு போட போட உள்ளே வருது. பாருங்கள், ஜவ்வரிசி கேரட் பாயசம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஜவ்வரிசி நல்லா பெருசாக இருக்கும், உருண்டையாக முழிச்சு முழிச்சுக்கிட்டு நல்லாயிருக்கு.